Hi friends, how are you? Welcome to my YouTube channel. This video is sponsored by Genreviews online portal. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு எல்லாமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சாதாரண ஒரு பொருளை பற்றியும் அதில் மறைஞ்சிருக்கிற அபாயத்தை பற்றியும் ஆபத்துகளை பற்றியும் தான் பேச போகிறோம். என்னென்னா, நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா டீ காஃபி குடிப்போம். அந்த டீயில் மெயினாக என்ன யூஸ் பண்ணுவோம்? சர்க்கரை யூஸ் பண்ணுவோம். டீ காஃபி டீ தூளுக்கு அடுத்து சர்க்கரை யூஸ் பண்ணுவோம். அந்த சர்க்கரை நார்மலாக ஒயிட் சுகர் அப்படி வெள்ளை சர்க்கரைன்னு அழைக்கப்படுது. அந்த வெள்ளை சர்க்கரை எப்படி யூஸ் எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அதில் என்னென்ன கெமிக்கல்ஸ், எவ்வளோ எவ்வளோ ஆபத்தான கெமிக்கல்ஸ்லாம் சேர்த்துறாங்க அப்படின்லாம் பார்க்க போனால், நார்மலாக அங்கே வெள்ளை சர்க்கரைக்குடைய மூலப்பொருள் வந்து நாட்டு சர்க்கரை தான். கரும்புச்சாறு வெள்ளைப்பாகுன்னு சொல்லுவோம்ல, அந்த நாட்டு சர்க்கரை தான். அந்த நாட்டு சர்க்கரையிலேருந்து தான் உங்களுக்கு ஒயிட் சுகர் கிடைக்கும். இப்போ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒயிட் சுகர் கிடைக்கிது. நார்மலாக நாட்டு சர்க்கரையில் வந்து நாட்டு சர்க்கரை செய்யும் போது அதில் அதிகமான கெமிக்கல் அதிகமாக சேர்த்த மாட்டாங்க. அதிகபட்சம் சுண்ணாம்பு சேர்த்துவாங்க, கெடாமல் இருக்கிறதுக்காக, வெள்ளம் காய்ச்சறதுக்காக. அதில் வந்து நான் உடலுக்கு நன்மை தரக்கூடிய மெக்னீசியம் தாது பொருட்கள் நிறையவே இருக்குது. ஆனால் இதில் ஒயிட் சுகரில் வந்து அந்த ஒயிட் அந்த கலரை கொண்டு வர்றதுக்காக விலங்குகளுடைய எலும்பு மற்றும் கெமிக்கல் பாஸ்பேட், கார்பன் டை ஆக்சைடு போன்ற கெமிக்கல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணி முழுக்க முழுக்க அதோடைய டேஸ்ட்டு மட்டும் சுக்ரோஸுங்கிற அந்த மூலப்பொருளுடைய டேஸ்ட்டு மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற அதிகப்படியான கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த நாட்டு சர்க்கரை வந்து கடைசியாக ஃபினிஷிங் ப்ராடக்டாக வரும்போது ஒயிட் சுகராக மாறுது. இதில் இது ஒயிட் சுகர் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அதிகமான முறையில் வயிற்று ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன், நாள்பட நாள்பட உங்களுக்கு சுகர் அதிகமாகிறது எல்லாமே வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணுங்கள், ஒயிட் சுகரை தவிர்த்துருங்க. இதுதான் இந்த வீடியோவோடைய முக்கியமான செய்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். Thank you. மற்றும் ஒரு அடுத்த ஒரு பயனுள்ள விஷயத்தை பற்றி பேசலாம் அடுத்த வீடியோவில்.